அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் OM Vastu Sivanathan யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதன் செயல்பாடுகளை நிர்ணயிக்கும் வடமேற்கு மூலை, உள் மூலையில் வரக்கூடியவை, வெளி மூலையில் வரக்கூடியவை. மனிதன் உயிர் வாழ்வதற்கு இயற்கையிலிருந்து தரப்படும் அடிப்படை தேவை காற்று. இது இது பஞ்சபூதங்களின் முக்கிய கூறாக கருதப்படுகிறது. வாஸ்துவில் வடமேற்கு மூலையே காற்றுக்கு ஆதாரமாக உள்ளது. இதனை வாயு மூலை என்றும் கூறுவர். ஒரு இடத்தின் வடமேற்கு மூலையே வாஸ்து விதிக்கு உட்படுத்தி கட்டிடம் கட்டுவது மிக அவசியமான ஒன்றாகும். வடமேற்கு உள் மூலையில் வரக்கூடியவை கழிவறை, பாத்ரூம் அமைத்து கொள்ளலாம். கழிவறை உட்காரும் முறை தெற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் அமருமாறு அமைத்து கொள்ளலாம். வடமேற்கு மூலையில் இது ஒரு நிறுவனம் என்றால் அல்லது ஒரு ஃபேக்டரி என்றால் அதில் விற்க வேண்டிய பொருட்களை அங்கு சேமித்து வைப்பது சால சிறந்தது. வடமேற்கு உள்மூலையில் வரக்கூடாதவை கணவன் மனைவி படுத்து உறங்கும் அறை, பணப்பெட்டி வைக்கும் அறை, உள்மூல படிக்கட்டு, உள்மூலையில் கிணறு, பள்ளம், ஆழ்துளை கிணறு, செப்டி டேங்கு போடக்கூடாது. மேலும் அங்கு படிப்பதற்கு உகந்தமான இடமாக, குழந்தைகள் படுத்து உறங்குவதற்கு உகந்தமான இடமாக அது அமையப்பெறுகிறது. வெளி மூலைகளில் செப்டி டேங்க் அமைத்து கொள்ளலாம். அந்த செப்டி டேங்க்கு மேலேயே ஒரு பாத்ரூமையும் அமைத்து கொள்ளலாமா என்று கேட்டால் அமைத்து கொள்ளலாம். அது தாய் சுவரையும் மதில் சுவரையும் ஒட்டாமல் அமைப்பது சால சிறந்தது. இபி பாக்ஸு, ஜென்ரேட்டர், யூபிஎஸ் இது போன்ற விஷயங்களை அமைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.